சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜய ராமச்சந்திரன். தைபூசம் வரப்போதுங்க. நம்ம அப்பன் முருகன் நம்மளுடையே இருந்து நம்மை அன்புடன் வழிநடத்தும் அப்பன் முருகனுடைய பூசம் இல்லைங்களா? என்ன பண்ணணுங்க, வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பிச்சிடுங்க. காலையில் மூன்று தடவை, மாலை மூன்று தடவை கந்தர் சஷ்டி கவசம் படிங்கங்க. படித்துட்டுங்க. தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை வர்றது அன்றைக்கும் உங்களால் முடிந்த அளவு அந்த சஷ்டி கவசத்தை படிங்கங்க. சஷ்டி கவசம் எந்த அளவுக்கு நாம் படிக்கிறோமோ நமக்கு ஒரு காப்புங்க. அது நம்மளை சுற்றி எந்த எதிர்வினையும் எந்த பிரச்சனையும் நோயும் எதுவுமே நம்மளை அணுகி நமக்குள்ளே போய் நம்மளுடைய நிம்மதியை குறைக்காதுங்க. அதுக்கு ஒரு காப்பு தரக்கூடியது கந்தனுடைய வேல். வந்து நம்ம எதெல்லாம் பிரச்சனைன்னு நினச்சிட்ருக்கோமோ அதையெல்லாம் அப்படியே ஒரு நிமிஷத்தில் தூள் தூளாக்கிட்டு போயிடுங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது கந்தர் சஷ்டி கவசங்க. இப்போ நமக்கு தேவை ஒரு காப்புங்க, ஒரு கவசம். அந்த சஷ்டியை படிங்க. கந்தர் சஷ்டி படிக்க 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 ஒரு ஒரு பிரச்சனையும் தூள் தூள் தூளாக போகுங்க. எப் மலை போல் நினைத்தெல்லாம் கடுகளவு போயிட்டு ரொம்ப மிகச்சிறியனதாக நமக்கு முன்னாலவே மறைந்து போகுங்க. நம்பிக்கையுடன் சஷ்டி படிங்க, கந்தர் சஷ்டி கவசம் படிங்க. செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் அன்றைக்கும் காலையிலும் உங்களால் முடிந்த அளவு படிங்க, மதியமும் படிக்கலாம், மாலையும் படிக்கலாங்க. மிக சக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு இதுங்க இது. இதை பண்ணுங்க, நிச்சயம் நமக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தையே கந்தன் ஏற்படுத்தி தருவாருங்க. முருகன் அருளால் நமக்கு எப்போவுமே நல்லதே நடக்கும். நல்ல ஒரு நம்பிக்கையுடன் மனமார்ந்த ஒரு இதுவோட கந்தனை நினைத்து அவன் காலடியில் சரணடைந்துட்டு இந்த சஷ்டி கவசத்தை படிங்க. நிச்சயம் நமக்கு நல்லதே நடக்குங்க. Thank you so much.